தூதர் மகனுக்கு ஒரு ஓடை தங்கம் கிடைத்தாலும் இரண்டாவது ஓடை வேண்டும் என்று தான் இரண்டாவது ஓடை கிடைத்தால் மூன்றாவது ஓடை தங்கம் வேண்டும் என்று ஆசைப்படுவான் அவனுடைய அந்த பேராசையை மண்ணை தவிர மரணத்தை தவிர எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் வலிக சொன்னார்கள் அதனால்தான் அல்லாவின் அருட்புடையை புரிந்து கொள்வதற்கு ஒரு நியதியை சொன்னார்கள் தூதர் உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்கள் அப்போதுதான் அல்லாஹின் அருக்கொடையை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் என்று அல்லாஹருடைய தூதர் சொல்ல அல்லகி வசல்ல அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்ல வலகி சொன்னார்கள் அவன் வெற்றி அடைவான் யாரவன் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு அல்லாஹு ரம்முலமின் போதுமான வாழ்வாதாரத்தை அவனுக்கு கொடுத்து அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு குறைவுபடாமல் நிறைவோடு வாழக்கூடியவன் வெற்றி பெறுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லகி வசல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் அழகிய செய்தி ஒரு நாள் காலையில் ஒருவன் எழுந்திருக்கிறான் பாதுகாப்பான நிலையில் மூன்று வேலை உணவு அவனுக்கு இருக்கிறது அன்றைய உணவு இருக்கிறது ஆரோக்கியமான உடல்நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இவன் யார் தெரியுமா மூன்று வேலை உணவு ஆரோக்கியம் பாதுகாப்பு இந்த மூன்றும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் அவன் அதை கொண்டு திருப்தி அடைந்து விட்டால் ஒட்டுமொத்த உலகமும் அவனுக்கு கிடைத்ததை போல் இந்த அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் வலகி வல்ல அவர்கள் சொல்கிறார்கள் இன்று மனிதன் அது இல்லை இதை இல்லை எனக்கு அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை இதை கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் கொடுத்ததை மறந்துவிடுக